சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சந்தோஷமான செய்தியோடு இந்த சாயப்பா உன்னை இன்று தேடி வந்திருக்கின்றேன். ஒருவேளை இன்று இந்த செய்தி உன் செவி வந்து சேரும் பொழுது உன் சாயப்பா என்னை நீ நிராகரிப்பாயானால் சாயப்பா உன்னை நிராகரிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். ஏன் தெரியுமா? எத்தனையோ பிரச்சனைகளை பற்றிய செய்திகளையும் எத்தனையோ சந்தேகங்களையும் துரோகங்களை பற்றிய செய்திகளும் இந்த சாயப்பா உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அதை என்னவென்று கேட்டு என் குழந்தை நீ பயந்தும் சரி, பதற்றம் அடைந்தும் சரி, எல்லாம் எனக்கு தெரியும். அந்த செய்தியை கேட்டு முடிந்ததும் நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய் என்று தான், நம் அப்பா நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பார் என்று தானே ஒரு நாளாவது இந்த சாயப்பா இருந்து நமக்கு நல்ல செய்தி கிடைத்து விடாதா என்று தானே என் குழந்தை யோசித்து கொண்டிருந்தாய். அப்படி நீ யோசித்த ஒரு விஷயத்தை நான் உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது அதை நீ விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தால் இந்த சாயப்பாவிற்கு கோபம் வரத்தானே செய்யும். அப்படி நீ நிராகரிக்கும் பொழுது சாயப்பா உன்னை நிராகரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தானே செய்யும். அதனால் என் குழந்தை, இந்த சாயப்பா அன்பால் உன்னை நிராகரிக்க வேண்டிய கட்டாயம் என்பதனை உணர்ந்து கொண்டு இன்று உன் அப்பா உன் குழந்தை நீ தள்ளிவிட்டு விடாதே. இந்த சாயப்பா நான் நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகின்றார். நான் இருந்து உனக்கு எதை கொடுத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரின்பத்தை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரம் வரும்பொழுதுதான் இந்த சாயப்பா உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பான் என்பது கிடையாது. சில கடினமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் இருக்கும்போது, சில மோசமான மனிதர்களை நீ சந்திக்கும் போது இந்த சாயப்பா உனக்கான செய்திகளை நல்லபடியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலமும் நான் இருந்து உன் வாழ்க்கை நடத்திய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த நொடி இதையெல்லாம் தவிர்த்து இத்தனை நாளும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தியிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எதையுமே எண்ணி நீ குழப்பமடைய வேண்டாம். எந்த நிலையை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிடத்திலிருந்து உனக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்கும் பொழுது அதை நீ முழுமையாக கேட்டு என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நிராகரி நிராகரிப்புகள் என்பது மிகுந்த துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சில நிராகரிப்புகள் உன்னை சந்தோஷப்படுத்தி இருக்கும். ஏனென்றால் அந்த விஷயம் உன்னை வாழ்க்கையில் மிகுந்த துன்பப்படுத்தி இருக்கும். அதனால் இது நம்மை விட்டு சென்றால் பரவாயில்லை என்று நீ நினைக்கும் பொழுது அது உன்னை விட்டு செல்லும். அப்பேற்பட்ட நிராகரிப்புகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னை துன்பப்படுத்தாது. அதே நேரத்தில் சில நிராகரிப்புகள் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே நடக்கவே கூடாது என்று நினைத்த பல விஷயங்களை சார்ந்ததாக இருக்கும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் இவர்களை மட்டும் விட்டு நாம் சென்றுவிடக் கூடாது என்று நினைத்திருப்பாயானால் அப்பேற்பட்ட ஒருவர் உன்னை நிராகரிக்கும் பொழுது அந்த நிராகரிப்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மிகுதியான வேதனையை கொடுத்திருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு எதை கொடுக்க நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றிருப்பது உண்மை என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சாயப்பா சொல்வது போல எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாயானால் எல்லா துன்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத தருணங்களை எல்லாம் கண்டு நீ வேதனைப்பட்டது நின்றது எல்லாம் போதும். இனி சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டும். உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நான் உன் முன்னால் நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிகளும் உனக்கு நிச்சயமாக கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேர் இன்பத்தை கொடுக்கும். நான் ஆசைப்பட்டது எல்லாமும் கைகூடி வருகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ நினைத்ததையெல்லாம் உறுதியாக பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதும், எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் கொடுக்கிறேன் என்பதும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். கலங்கா கலங்காமல் இருந்து இந்த வாழ்க்கையை நினைத்ததையெல்லாம் எப்பொழுதும் சாதிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். நீ நினைத்த விஷயத்தில் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக எப்பொழுதும் பெறுவதற்கு துணிந்து நிற்க வேண்டும். நடக்கின்ற விஷயங்கள் உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கும் பொழுது என் குழந்தை, அதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவையில்லை. சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று தானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அத்தனை தீமைகளும் உன்னை விட்டு ஒளிந்து விட்டது. உனக்கான நன்மைகள் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது.
அதே நேரத்தில் உன்னை விட்டு விலகிச் சென்ற தீமைகளை நீ மீண்டும் இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வரக்கூடாது. ஒரு முறை நீ பட்டால் கூட பரவாயில்லை, பல முறை இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து விட்டது. இனியும் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு கிடையாது. அதனால் இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டாலே போதும். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் வருவதை உன்னால் நிச்சயமாக முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியும். சாயப்பா வந்துவிட்ட இல்லத்தில் நிச்சயமாக தீய சக்திகள் நடமாட முடியுமா? சாயப்பா நுழைந்துவிட்ட இல்லத்தில் எதிரிகளின் ஆட்டம் அங்கே அரங்கேறுமா? அதனால் இந்த சாயப்பா நான் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன். இந்த சந்தோஷமான செய்தி இனியும் இந்த நேரத்தில் உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். என் அன்பு குழந்தையே, முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருத்தப்பட்டு காத்து கொண்டிருந்தாயோ, எதுவெல்லாம் நமக்கு மாறவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயங்கள் அத்தனையும் இப்பொழுது உனக்குள் மிகுந்த மாற்றத்தை கொண்டு வந்துவிட்டது. இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகுதியான திருப்பத்தை கொண்டு வந்துவிட்டது. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத பேரின்பங்களை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை தர தயாராகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றியும் நீ தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த பொழுது இனிமேல் என்ன நினைத்தாலும் அதை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் உறுதியாக அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நான் எத்தனையோ முறை உன் முன்னால் வந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற செய்வினைகளை பற்றியும் உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் செய்கின்ற தீய விஷயங்களை பற்றியும் உனக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இவர்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரியாமல் நீ வேதனைப்பட்டும் கொண்டிருக்கத்தான் செய்கின்றாய். ஆனால் இனிமேல் எதற்கும் கலங்காமல் என் குழந்தை நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளையும் உணராமல் என் குழந்தை நீ தவித்ததை நிறுத்திவிட்டு இனி அத்தனை மாற்றங்களையும் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். எதையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இனிமேல் மாற்றிக் கொடுக்கும். நீ நினைப்பதை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை மேலும் பல நல்ல திருப்பங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் சிக்கிவிட்டோமா என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நமக்கு நல்லது நடக்கத் தொடங்கிவிட்டது என்று எண்ணி பெருமகிழ்ச்சியோடு என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய முகத்தில் நான் சந்தோஷத்தை காண விரும்புகின்றேன். உன்னுடைய முகத்தில் பெருமகிழ்ச்சியை நான் காண விரும்புகின்றேன். எல்லாவற்றையும் ஒரு சேர நீ நிச்சயமாக என் முன்னால் காண்பித்து கொடுக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் ஒரு சேர இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது.
நல்லதொரு மாற்றத்தை நீ பெறக்கூடிய சூழ்நிலைகள் உனக்கு இனிமேல் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டமாக மட்டுமே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். சாயப்பா அத்தனை சுலபமாகவெல்லாம் உனக்கு இது போன்ற வார்த்தைகளை தந்து விடுவது கிடையாது. உண்மையில் என்னை உணர்ந்து என் வாக்கினை நீ கேட்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று அப்பா நீ என் குழந்தை அன்போடு சொல்லிவிட்டால் போதும், என்னை என் குழந்தை உணர்ந்து விட்டது என்பதனை நான் தெரிந்து கொள்வேன். அது மட்டுமல்லாமல் உண்மையாகவே என் மீது அன்பு கொண்டு இந்த சாயப்பா வாக்கினை முழுமையாக கேட்டுத்தான் சந்தோஷமாக இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டது என்பதனையும் நான் தெரிந்து கொள்வேன். என்ன நடந்தாலும் என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுத்து விட்டாலும் கடைசியில் நமக்கான பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று அங்கு இருக்கிறது என்பதனை ஒரு பொழுதும் நீ மறக்கக்கூடாது. எதை பற்றியும் நினைக்காமல் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.